Suriya அவர்களோட kanguva திரைப்படம் கண்டிப்பாக வந்து ஒரு ஐநூறுலேருந்து ஆறுநூறு கோடி வந்து வசூல் செய்ய போவது உறுதியாகிவிட்டது. ஏன்னா வந்து அந்த மாதிரி தான் ஸ்டாண்டர்டான வசூல் வந்து இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை இன்னுமே அதிகப்படுத்துகிற விதமாக வந்து kanguva திரைப்படத்தில் சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சேஞ்சஸ் மூலமாக kanguva திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமையப்போகிறது. முக்கியமாக நெகட்டிவ் விமர்சனங்கள் எல்லாமே வந்து கம்மியாக போகிறது. அதாவது kanguva திரைப்படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் வந்து kanguva திரைப்படத்து மீது பல நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து வந்தது. முக்கியமாக வந்து படத்தோட நீளம் வந்து அதிகமாக இருக்குது, சண்டை காட்சிகள் ஓவராக இருக்குது, முக்கியமாக வந்து சவுண்ட் எஃபெக்ட் வந்து ஓவராக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் பல குற்றச்சாட்டுகள் வந்து இருந்தது. இதனால் படக்குழு வந்து செம பயத்தில் வந்து இருந்தாங்க. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் kanguva திரைப்படத்துக்கு ஓரளவு பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து வந்தது. சில குறைகள் மட்டும்தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து சொன்னாங்க. இப்போ அந்த குறைகள் எல்லாத்தையுமே வந்து படக்குழு வந்து நீக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக வந்து படத்தில் ஸ்டார்டிங்கில் வர முப்பது நிமிஷம் சவுண்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து படத்தோட நீளம் வந்து அதிகமாக இருப்பதால் படத்திலிருந்து இருபது நிமிஷம் காட்சிகளை வந்து கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா சில சீன்ஸ்லாம் வந்து ட்ரிம் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து படத்தில் ப்ரெசென்ட்டில் வர சீன்ஸ் எல்லாமே வந்து கிரிஞ்சான சீனாக இருக்குது, நிறைய லேக் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த சீன்ஸும் வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் வந்து புது திரைப்படமாக வந்து சென்சார் பண்ணி மீண்டும் வந்து kanguva திரைப்படம் வந்து வந்து கொண்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து kanguva திரைப்படத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு. இப்போ வந்து இந்த ஒரு விஷயத்தினால வந்து இன்னுமே வந்து kanguva திரைப்படம் அதிகமான பாசிட்டிவ் விமர்சனங்கள் பெற்று ஒரு வெற்றி திரைப்படமாக அமையப் போகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும்